எம்.ஜி.ஆருக்கு கொடுத்த அதே சம்பளம் வேண்டும், சிவாஜி கறார் காட்டிய ஒரே படம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. எம்ஜிஆரும் சிவாஜியும் சம காலத்துல சினிமாவில் கோலாற்றியவர்கள். சிவாஜியை விட எம்ஜிஆர் வயதில் மூத்தவர். இரண்டு பேருமே சின்ன வயதிலேயே நாடகத்துக்கு போனாலும் நாடக அனுபவத்தில் சிவாஜிக்கு எம்ஜிஆர் சீனியர். எனவே இருவரும் அண்ணன் தம்பியாக பாசமாக பழகியுள்ளனர். சிறுவனாக இருக்கும்போது எம்ஜிஆரின் வீட்டில் சிவாஜி பல முறை சாப்பிடுவாராம். அதே போல் சிவாஜியின் வீட்டுக்கு எம்ஜிஆர் போவார். சிவாஜிக்கு திருமண ஏற்பாடு நடக்கும்போது முன்னின்று எல்லா வேலைகளையும் செய்தவர் எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் பத்து வருடங்களா சின்ன சின்ன வேடங்களில் நடித்துவிட்டு பிறகு சினிமாவில் ஹீரோவாக மாறினார். ஆனால் சிவாஜியோ முதல் படமான பராசக்தியிலேயே ஹீரோவாக நடித்தார். அறுபதுகளில் எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் இடையே போட்டி இருந்தாலும் இருவருக்குள்ளும் நல்ல அன்பு, பரஸ்பர மரியாதை இருந்தது. எம்ஜிஆர் பாமர மக்களுக்கு பாடுபடும் கம்யூனிஸ்ட் வேடத்தில் நடிப்பார். சிவாஜி குடும்ப பாங்கான சென்டிமெண்ட் காட்சியில் நடித்தார். இருவரின் ஸ்டைல் வேறாக இருந்தாலும் இருவரின் படங்களுமே நல்ல வசூலை பெற்றது. சிவாஜியை பொறுத்தவரை ஒரு படத்தில் நடிக்க கதை கேட்பதோடு சரி, மற்றபடி எவ்வளவு நாட்கள் கால்ஷீட் மற்றும் என்ன சம்பளம் என்பதையெல்லாம் அவரின் தம்பி சிவ சண்முகம் தான் தயாரிப்பாளரிடம் பேசுவார். ஆனால் சிவாஜியே ஒரு முறை எம்ஜிஆருக்கு நிகராக சம்பளம் கேட்ட சம்பவம் பத்தி பார்ப்போம். எம்ஜிஆரை வைத்து எங்க வீட்டு மாப்பிள்ளை படத்தை தயாரிப்பாளர் நாகிரெட்டி இவரின் தயாரிப்பில் வாணி ராணி என்கிற படம் உருவானது. அது ஒரு ஹிந்தி படத்தின் ரீமேக். இந்த படத்திற்கு வசனம் எழுதியவர் ஆரூர் தாஸ். இந்த படம் தொடர்பாக அவர் சிவாஜியிடம் பேசும்போது, எங்க வீட்டு மாப்பிள்ளை படத்துல எம்ஜிஆருக்கு நாகிரெட்டி என்ன சம்பளம் கொடுத்தாரோ அதே சம்பளத்தை சண்முகம் கேட்பான்னு நினைக்கிறேன், அதை நீ கொஞ்சம் பார்த்துக்கோ என மறைமுகமாக சொல்லி இருக்கிறார் சிவாஜி. இதை தான் எழுதிய புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ள ஆரூர்தாஸ், தம்பி கேட்கிறாரோ இல்லையோ அண்ணன் கேட்கிறார் என்பதை புரிந்து கொண்டு சிவாஜி சொன்னதை அப்படியே நாகி ரெட்டியும் கூறினேன் என அந்த புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ளார். வாணிராணி திரைப்படம் சிவாஜி, முத்துராமன், வாணிஸ்ரீ ஆகியோர் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு வெளிவந்தது. இந்த படத்தை சி வி ராஜேந்திரன் இயக்கியிருந்தார்.